அப்படியே சரி, ஒரு தூக்கி பாருங்க.
நோ வெயிட் இல்லை. ஒருத்தரும் வேற இல்லையோ என்னன்னு சொல்லி கேட்டவன் நான்.
ரெண்டு
இவ இப்பதான் இவன் வந்துருந்தவ. அப்ப என்ன இவ சித்தி தான் வந்து நிற்கிறா, ஒரு எதுவும் பெரிய இல்லைன்னு சொல்லி கதைச்சேன்.
வேற இல்லையா?
பிள்ளைகள் தெரியும், ஆனால் யாருன்னு சொல்ல தெரியாமல் இருக்குது.
பிள்ளைகள்னு தெரியும் கன்ஃபார்ம். ஏன் பிள்ளைகள்னு தெரியும்னு சொல்றீங்க?
அதுதான்
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும், உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் Jaffna Surprise Gift Delivery. தொடர்புகளுக்கு.
ரைட், வணக்கம் உறவுகளே. Jaffna Surprise Gift Delivery சார்பில் வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. ரெண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பருத்தித்துறை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பருத்தித்துறை இது எந்த இடமம்மா?
நெண்டியம்பட்டு நெண்டியம்பட்டு.
எது? ரைட், நெண்டியம்பற்று என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள், அதாவது வந்து அம்மாவினுடைய 68வது பிறந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடலாம்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் அம்மா இன்றைக்கு இதை கொண்டாடுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்களா?
ஒரு இதுவும் இல்லை.
ஒரு இதுவும் இல்லையா? ஏன்? சரி, இன்றைக்கு இந்த இது ஏதாவது வருமானு சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
இல்லை இல்லை.
எதிர்பார்க்க இல்லையா? சரி, வேற அனுப்பியிருப்பாங்கன்றது தெரியுமா? யார் அனுப்பியிருப்பாங்க?
பிள்ளையெல்லாம்
பிள்ளைகள்லாம். ஏன் பிள்ளைகள்னு சொல்லி சொல்றீங்க? வேற யாரும் இல்லையா வெளிநாட்டுல? ஷுவர், பிள்ளைகள்லாம் செய்யணும்.
இருக்குன்னா பிள்ளையெல்லாம் தெரியும்.
ஆனா இந்த முறை உங்களுக்கு அது ட்விஸ்ட், பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகளை தாண்டி ஒரு வித்தியாசமான ஒரு உறவுல இருந்து வந்திருக்கு உங்களுக்கு, இல்லையா? சரி, அது நாங்கள் பார்ப்போம் யாருன்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருங்க. நீங்க தான் கடைசியா அதை கண்டுபிடிக்க போறீங்க. அதுக்கு முதல் நாங்கள் இந்த சின்னனா அம்மாவுக்கு வந்து இந்த கேக்கை கட் பண்ணி ஒரு செலிப்ரேஷனை முடிச்சிட்டு நாங்கள் அடுத்ததா யார் அனுப்பியிருக்கிறாங்க, என்னென்ன கிஃப்ட்டுகள் வந்திருக்குன்னு சொல்லி அடுத்ததா போவோம். சரியா அம்மா, ரெடியா? அது ரெடி? Okay, start. சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஹேண்டில் கொடுத்துங்க. சரி, அது இங்கே சின்னதாக இருக்கு. இதை வந்து வெளியில நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. ரைட், கேக்கை கட் பண்ண போகிறோம். வாங்க அம்மா, நீங்கள் வாங்க விஷ் பண்ணி படிங்க. சரி, கேக்கை கட் பண்ணுங்க. Right, 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you. Okay, start. அம்மா கடிக்க கூடாதா? அது காஞ்சிரும் அம்மா. ரைட், ஓகே, கிட்ட கிட்ட எடுத்தாங்க. ஓகே அம்மா, நீங்களும் இப்போ கேக் வெட்டுங்க. ஓகே ஓகே, என்னம்மா ஓகே ரெடியா நீங்கள்? சரி, என்ன செலிப்ரேஷன் பிடிச்சிருந்ததா? கேக் கட் பண்ண செலிப்ரேஷன் ஓகே, திருப்தியா?
ஓகே ஓகே ஓகே.
திருப்தி. சரி, இப்போ என்னன்னா உங்களுக்கு 2-3 கிஃப்ட் ஐட்டங்கள் வந்திருக்கு. சரி, இப்போ நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா யார் இந்த கிஃப்ட்டை வந்து அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஏதாவது ஐடியா வந்துட்டா உங்களுக்கு? இல்லையா? பிள்ளைகள் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி பிள்ளைகள் இல்லை, வேறு யாரா இருக்கும்?
அது எதுனா அப்படி எனக்கு சீசனா
யாரு? எந்த நாட்டில் இருக்கணும்?
அது சீசன்ல.
சுவிஸ்லையா? சரி, சுவிஸ்ல இருந்தும் வந்திருக்கலாம், சுவிஸ்ல இருந்து வராமல் விட்டுருக்கலாம் இருக்கலாம். சரி, யாரா இருக்கும்? சரி, அம்மா நிறைய யோசிக்கிறா. ஃபர்ஸ்ட் வந்து கிஃப்டை கொடுத்துருவோம். அப்போ கிஃப்டை பார்த்துட்டீங்கன்னா சில நேரம் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். சரி, யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி.
ஆ
ஓகே, சரி, அம்மாவுக்கு சாக்லேட் பிடிக்குமா?
சும்மா.
பிடிக்குமா? வெளிநாட்டு சாக்லேட் நிறைய சாப்பிட்ருப்பீங்க என்ன? இது எங்கட ஸ்ரீலங்கா சாக்லேட்டுகள்லாம் அதிகம் இருக்கு. சரி, இதையும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க என்ன. பிள்ளைகள் மாறி மாறி உங்களுக்கு வெளிநாட்டு சாக்லேட்டுகள் அனுப்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, Okay, இதை வைங்கம்மா, இதில் வைங்க.
Thank you.
சரி சரி, ஓகே. அடுத்ததாக ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. இது என்ன கிஃப்டாக இருக்கும்? மேலால தெரிஞ்சிட்டா? கெஸ் பண்ணுங்க அப்போ என்ன கிஃப்டாக இருக்குமெண்டு.
Sorry.
சாரியா? ரைட், கிட்டத்தட்ட வந்துட்டீங்களா? ஆனால் சாரி இல்லை. என்ன ட்ரெஸ்ன்னு சொல்லி பார்த்துருவோம். சரி, நீங்களே பாருங்க. எஸ், கலர்ஸ் ஓகே பிடிச்சிருக்கா?
Okay
okay colours.
okay
சரியா, ரெண்டு ட்ரெஸ்ஸும் வந்திருக்கு உங்களுக்கு. ஓகே, பிடிச்சிருக்கா கலர்?
okay.
சரி, அவ்வளோ வைக்கிறேன்.
ஓகே, சரி, அடுத்ததாக தான் இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்திருக்கு. இது இப்போ என்ன வந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. என்ன கிஃப்டாக இருக்கும் இது? இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தான் சொல்ல தெரியும்.
கண்டுபிடிங்க பாப்பா. அம்மா நீங்கள் சொல்லுங்க பாப்பா, என்ன இருக்குமெண்டு. சரியான வெயிட்டாக இருக்கு எனக்கு.
வெயிட் இல்லை.
கண்ணீரை தூக்கி வச்சிருக்கேன், அவ்வளோ வெயிட்டாக இருக்கு. சொல்லுங்க என்ன இருக்குமெண்டு. எனி ஐடியா ஏதாவது உண்டு? என்ன இருக்கு இந்த பட்டிக்குள்ள?
தெரியல.
Yeah.
சின்ன பிள்ளைகள்ண்டா சொல்லலாம் பொம்மை ஏதாண்டு.
இதயம், இதயம், இதயத்தை அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
அன்பு பாசம் கலந்து அந்த இதயத்தை அனுப்பியிருக்கிறாங்க. சரி, அப்போ என்னென்னு பார்த்துருவோம் அதையும்.
ஓகே.
சரி, நீங்கள் ஏதாவது ஒன்று கெஸ் பண்ணுங்க பாப்போம், இதுக்குள்ளே என்ன இருக்கலாம்னு சொல்லி.
நோ, சொல்ல தெரியாது.
நோ, சொல்ல தெரியலையா? அப்படியே பாருங்க, சரி ஒரு தூக்கி பாருங்க.
நோ, வெயிட் இல்லை.
வெயிட்டே இல்லை, எதுவுமே இருக்கிற மாதிரியே இல்லைண்ணே.
இது ஒரு சின்ன சாமான் தெரியும், இல்லை.
சின்ன நாளும் இல்லை. சாரி, இது சும்மா உங்களை ஏமாத்துறதுக்காக கொண்டு வந்து நாங்கள் ஒன்றுமே இல்லை. சரியா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி சும்மா.
நம்பிட்டீங்களா? அப்படி இருக்காது என்ன? சரி பார்ப்போம். திறந்து பாருங்க. இது அப்படியே ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, ரைட், வெறும் பலூன்ஸ் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். சரியா? பர்த்டே ஏதோ பாக்ஸ் இருக்கா உள்ளுக்குள்ள?
இல்லை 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 இல்லை, இது புக்ஸ்.
சரி, இந்த பலூனை ஒன்று ஒன்று எடுத்து போடுங்க. சரி, ஏதோ ஒன்று இருக்கு என்ன? ரைட், ஒன்று ஒன்று இதை எடுத்து கீழே போடுங்க, பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே ஓகே, சரி, எம்டி பாக்ஸ் தான். என்ன இருக்காம்மா உள்ளுக்குள்ள? வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கும் ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது.
சின்ன பாக்ஸ்.
சரி, இப்போ இதை ஓப்பன் பண்ணக்கூடாது. இதுக்குள்ளே என்ன இருக்கும் இப்போ கெஸ் பண்ணுங்க. இது ஒரு சின்ன ஒரு குட்டி ஆறுதல் பரிசு ஒன்று உங்களுக்கு வந்திருக்கு. இந்த வெயிட்டை பாருங்க, இதுக்குள்ள என்ன இருக்கலாம்? எதுவும் கிளுங்குற மாதிரியே இல்லை என்ன? இதுக்குள்ளேயும் ஒன்றும் இல்லை, சும்மா உங்களை.
ஏமாத்துறது.
சரி, நீங்களே திறந்து பாருங்க என்ன இருக்கும்னு சொல்லி. என்ன இருக்கு?
காசு.
காசு இருக்கா? சரி, அதை பாருங்க, உள்ள எடுத்து எண்ணி பாருங்க உள்ள இருக்குன்னு சொல்லி. ஓகே, எண்ணி பாருங்க.
30.
எவ்வளோ?
30.
சரி, 30,000 ரூபா காசு அனுப்பியிருக்கிறாங்க. சரியா, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இப்போ நிறைய பரிசுகள் உங்களுக்கு வந்திருக்கும். இது இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸுக்காக இந்த பரிசுகள் வந்து அனுப்பியிருக்கிறோம். இந்த பரிசுகள். சரி, அம்மாவுக்கு இப்போ இந்த பரிசெல்லாம் ஓகே பிடிச்சிருக்கா?
ஓகே.
ஓகே, எதிர்பார்த்துறீங்களா இன்றைக்கு தான் வருமென்னு சொல்லி?
இல்லை.
யாராவது கதைச்சவையா ஃபோனில் கதை கேட்க அம்மா இன்றைக்கு தான் வரப்போகுது, அல்லது அக்கா இன்றைக்கு வரப்போகுது, அல்லது பெரியம்மா பெரிய இன்றைக்கு வரப்போகுது தான் சொல்லி யாரும் கதைச்சவையா?
ஒன்று முதல் சொல்லல.
இல்லையா?
இல்லை இல்லை
இல்லையா? சரி, ஓகே, அங்கே பார்த்து கதைங்க.
இல்லை.
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு இந்த கிஃப்ட்டை யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. ஏதாவது ஒரு ஐடியா?
எனக்கு இப்போ என்னன்னா நான் எனக்கு என்ன பிள்ளைகளண்டு தெரியும், ஆனால் யாருண்டு சொல்ல தெரியாமல் இருக்குது.
பிள்ளைகள்னு தெரியும் கன்ஃபார்ம். ஏன் பிள்ளைகள்னு தெரியும்னு சொல்றீங்க?
அதுதான் செய்வேன், எனக்கு வேறு எதுவும் செய்ய மாட்டேன்.
செய்யறதுக்கு இல்லை. சரி, அதோட வந்து அந்த கேக்கில் அம்மாண்டு இருக்கவே நீங்க பிடிச்சிருப்பீங்க என்ன நார்மலா?
நோ, உண்மையில நான் அதை கவனிக்கல.
கவனிக்க இல்லையா?
இப்போதான்
ஐயோ, அப்ப நான் தான் அவ்வளோ ரீட்டனா. சரி, அப்ப அதை பார்த்து தான் அம்மா ஆணித்தரமா சொல்றா பிள்ளைகளை அனுப்பியிருக்கிறோம்னு சொல்லி என்ன நான் நினைச்சேன்னா.
கவனிக்கிறேன்.
சரி, ஓகே, அப்போ ரைட். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குழு ஒன்று தாரேன். சரியா?
ம்.
உங்களோட பிள்ளைகளில் ஒரு ஆள் தான் நான் அனுப்பியிருக்கிறேன். சரியா?
ம்.
இப்போ பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கணும் உங்களுக்கு வெளிநாட்டில்?
எனக்கு 4 பேர்.
4 பேரா? எந்தெந்த நாட்டில் இருக்கணும்?
லண்டனில் 2 பேர், பிரான்ஸில் ஒரு ஆள், இத்தாலியில்.
இத்தாலியில் ஒரு ஆள். சரி, அப்போ 4 பேர் இருக்கணும். அந்த 4 பேரில் ஒரு ஆள் தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து அனுப்பியிருக்கிறேன். சரியா?
ம்.
அப்போ நீங்கள் இப்போ முதலாவது ஆப்ஷன் உங்களுக்கு தரப்போகிறேன். முதலாவது பேரை நீங்கள் சொல்லணும், யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் கூட நினைக்கிறீங்க. இது எல்லாருமே பாசம் இருக்கும் 4 பிள்ளைகளுக்குமே. எல்லாருமே உங்களுக்கு வளமையாக பர்த்டேக்கு என்ன செய்கிறாங்களா இருப்பினும். ஆனால் இந்த கிஃப்ட்டை வந்து இன்றைக்கு ஒரு பிள்ளை ஒரு ஆள் செய்திருக்கணும். சரியா? அந்த நபர் அனுப்பினதன் அடிப்படையில் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த நபர் யார் என்று நீங்கள் தான் சொல்ல போறீங்க. அந்த வீடியோ பார்த்து சொல்லுங்க, யார் அனுப்பியிருக்கணும், அண்ணாவா அக்காவா யாருன்னு சொல்லி நீங்கள் தான் கெஸ் பண்ண போறீங்க. ரைட், 4 பிள்ளைகள்ல கடும் போட்டி.
என்னன்னு சொல்றது இந்த நாரோட
சரியா? முதல் குழப்பின்னான் வேற சொந்தக்காரன்னு சொல்லி, இப்போ சொந்தக்காரர் இல்லை, 4 பிள்ளைகள் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கிறோம்.
அங்கே பிரான்ஸ்ல இருந்து கல்யாணி, இல்லைன்னா கர்ணன், லண்டன்ல இருந்து கர்ணன், கவியரசி.
நான் கடைசியா 3 பேரையும் சொல்லிட்டீங்களே ஒரேடியா.
எனக்கு எந்த நான் ஒரு ஆள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் யார் அந்த ஒரு ஆள்? சரி, 4 பேர்ல இந்த 3 பேர் எல்லாம் சொன்னீங்க.
ம்.
சரி, இந்த 3 பேர்ல ஒரு ஆள் தான் உங்களுக்கு அனுப்பியிருக்கணும். சரியா?
ஆ ஆ.
இப்போ அந்த 3 பேர்ல ஒரு ஆளுன்னு நீங்க யாருன்னு சொல்லி நீங்க சொல்லணும். யார் அந்த நபர் ரெண்டு பேரை சொல்லுங்க. பேரை சொன்னீங்கன்னா சரி.
கர்ணன்.
கர்ணனா? கர்ணன் அவர் எங்க இருக்கு?
லண்டன்.
லண்டன்லயா இருக்குது? சரி, அம்மா கெஸ் பண்ணிட்டா. Okay, super. சரி அம்மா, தாங்க கையை தாங்க.
இல்லை.
ரைட், வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கர்ணன் அண்ணா தான் யூகேல இருந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். சரியா?
ஓகே.
அம்மா கெஸ் பண்ணிட்டா. சரி, ஓகே. அப்ப என்னன்னு சொன்னால் உங்களுடைய அன்பு மகன் கர்ணனுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? அவர் அண்ணா தான் இன்றைக்கு எங்களை வந்து ஒழுங்குபடுத்தி இன்றைக்கு அம்மாவுக்கு பர்த்டே போய் சிறப்பா செய்யுங்கோ, அப்படி செய்யுங்கோ, அப்படி செய்யுங்கோ நிறைய கதைச்சு வடிவா எங்களை அனுப்பி விட்டவர். அப்ப அண்ணாக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க உங்களோட மகனுக்கு?
இதுக்கு என்ன சொல்றது, நன்றி தான் சொல்லணும்.
நன்றி. சரி, எதிர்பார்த்துறீங்களா இன்றைக்கு ஏதாவது இப்படி வரும்னு சொல்லி?
இல்லை, நாங்கள் எதிர்பார்க்கல.
இப்படி விஷ் பண்ணினேன் அடுத்து
விடிய 12 மணிக்கு எடுத்த ராத்திரி.
ராத்திரி எடுத்து விஷ் பண்ணிருக்கேன்.
ஓ, இப்போ அவ கைவடுத்து காய்ச்சவா. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல்.
கர்ணனோட வைஃபா?
ஓ, ஒருத்தரும் வேற இல்லையோ என்னன்னு சொல்லி கேட்டவ.
சரி, ரெண்டு.
நான் இவ இப்பதான் இவன் வந்துருந்தவ. அப்ப என்ன இவ சித்தி தான் வந்து நிற்கிறா, ஒரு இது வேற இல்லைன்னு சொல்லி கதைச்சேன் நாங்கள்.
சரி இல்லையாண்டு. ஓகே ரைட். கர்ணன் அண்ணாவும் ஒய்ஃபும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த கிஃப்டை வந்து இன்றைக்கு அனுப்பியிருந்தவை. ஸோ கர்ணன் அண்ணாவுக்கும் ஒய்ஃபுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஓகே, நன்றி.
நன்றி அண்ணா, அக்கா. அதே நேரம் அம்மாவுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களோட வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய Jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து. சரி அம்மா, உங்களுக்கு திருப்தி தானே?
ஓகே.
ஓகே, வடிவா இன்றைய தினம் பிறந்த நாளை வந்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் நல்ல சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம் மன நிறைவோட. சரி, ஓகே, சந்தோஷம் தானே?
ஓகே.
நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். ஓகே, நன்றி. உங்களுக்கும் உங்களோட வீடுகளில் வந்து இப்படியான ஃபங்க்ஷன்ஸை வந்து சிறப்பாக செய்யணும்னு சொன்னால் கட்டாயம் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் சிறப்பாக செய்து நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி உறவுகளே.